வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீக்கிங்காய் தோல் வச்சு நம்ம வந்து ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். நான் மத்தியானம் பார்த்திங்கன்னா பீக்கிங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அதோட தோலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதை வச்சு சட்னி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அது காஞ்சோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், கொத்தமல்லி அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, வரமிளகா நாலு, கொஞ்சம் கருவேப்பந்தழை, சின்ன அளவு புளி, நாலஞ்சு பல் பூண்டு, நல்லா தோல் உரித்து வச்சுருக்கேன், அது உள்ள போட்டுக்கலாம். பீக்கங்காய் பீக்கங்காய் தோல் வந்து நல்லா வணங்கணும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டுறணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வணங்கிருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம்.
இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.